வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா டெல்லியில் இருக்கோம். நம்மளுடைய kedarnath யாத்திரையாக டெல்லியிலேருந்து தொடங்க போகிறோம். இப்போ டெல்லி எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நாங்கள் இப்போ வந்து நிஜாமுதீன் போக போகிறோம். அங்கேருந்து நம்ம யாத்திரையை தொடங்கலாம். நம்ம கூட ஒரு டீம் வராங்க தமிழ்நாட்டிலேருந்து. நாங்கள் டெல்லி வந்துட்டோம். எங்கள் டீமோடு நாங்கள் வந்து நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷனில் ஜாயின் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு கேப் புக் பண்ணியிருந்தோம். வந்துருச்சு, ஏறிட்டோம். ஆக்சுவலாக காலையில் ஆறு மணி தாங்க ஆகுது. ஆனால் இங்கே மத்தியானம் பன்னெண்டு மணி மாதிரி வெயில் அடிக்குது. நாற்பது டிகிரி செல்சியஸ் காமிக்குதுங்க. இன்னைக்கு காலையில் நான் ஒரு நாலரைக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். நாலரைக்கே பார்த்தீங்கன்னா டிகிரி செல்சியஸ் வந்து நாற்பது டிகிரி வெளியில் வந்து டெம்பரேச்சர் இருக்குது. நேற்று மத்தியானம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இப்படிலாம் இருந்தது. சென்னையோட இங்கே பயங்கரமாக இருக்குங்க. எங்கள் அண்ணன் இருக்கிறாரு. எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னால நான் அவரை கூட்டிகிட்டு போகிறேன். இவர் பேரும் அழகு வைரமுத்து, என் பேர் அழகு கோவர்த்தன். அழகு சகோதரர்களுடைய பயணம் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த சீரீஸில். வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நான் உங்கள் பயணப்பித்தன். மக்களே, நாங்கள் இப்போ வந்து நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கே எங்கள் டீம் ரெடியாக இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க ட்ரெயினில் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, இந்த ரெண்டு டெம்போ ட்ராவலரில் தான் நாங்கள் வந்து போக போகிறோம். kedarnath, பத்ரிநாத். இவங்களாம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடியவங்க. இன்றைக்கி எங்களோட யாத்திரையை நிஜாமுதீன்லேருந்து தொடங்குறோம். காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் போல் நிஜாமுதீனில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக நிஜாமுதீன் வந்து டெல்லி, இப்போ வந்து உத்தரப்பிரதேஷ் மீரட்டில் இருக்கோம். காலையில் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டியிருக்காங்க. நமக்கு தோசையும் கிடைக்காது, இட்லியும் கிடைக்காது. இங்கே என்ன கிடைக்குதோ கிடைக்காதோ உள்ளே போட்டு நம்ம haridwar கிளம்ப வேண்டியதுதான். எங்கள் டேபிளில் பார்த்தீங்கன்னா மூணு கிண்ணம் இருக்குது. என்னென்னு திறந்து பார்த்தா ஊறுகாய் இருக்குங்க. இது ஒரு ஊறுகாய் இருக்குது, அது என்னென்னு தெரியல. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஊறுகாய் இருக்குது. இது ஒரு டைப் ஆஃப் ஊறுகாய். தென் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஊறுகாய். மூணு டைப் ஆஃப் ஊறுகாய். இதை வந்து அச்சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இங்கே வந்து பரோட்டா கூட ஊறுகாய் தான் வச்சு சாப்பிட்றாங்க. சரி, பரோட்டாக்கே ஊறுகாய் வச்சு சாப்பிட்றாங்கன்னா நமக்கு தோசை இட்லிக்கெலாம் என்ன தர போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் ஆர்டர் கொடுக்கல, பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த ஃபுட்டு பேர் வந்து பன்னீர் பரோட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம ஊர்ற மாதிரி சால்னா குருமா எதுவுமே கிடையாது. ஒரு பன்னீர் கொடுத்துருக்காங்க. அந்த பரோட்டா மேலே அப்படியே மேலே அப்ளை பண்ணி சும்மா சாப்பிட வேண்டியதுதான். ஒரு பரோட்டா தான் வாங்கியிருக்கோம், பரவாயில்ல. ஆக்சுவலாக ஒரு காஃபி சொல்லியிருந்தோம். நம்ம தமிழ்நாட்டை மாதிரி கண்ணாடியில் கொண்டு வராமல் மண்பாண்டத்தில் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இயற்கையாக கொண்டு வந்திருக்காங்க. இது யூஸ் பண்ணுறதாங்க. ஆக்சுவலாக வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க அதை. நான் லாஸ்ட் டைம் காசி போனப்போ காசியில் இப்படி தான் பார்த்துருக்கேன். பட் ஹோட்டலில் இப்படி தரதை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம கூட வந்தவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது முடிச்சுட்டு rishikesh போனோம்.
எங்கள் கூட ட்ரிப்பு வந்ததில் வந்து சந்தோஷ் அப்படின்ற ஒரு பையனுக்கு பிறந்தநாள். இந்த கேக் கட் பண்ண போகிறாரு பாருங்கள், அவர் தான் வந்து சந்தோஷ். ஆக்சுவலாக அவருக்கே தெரியாமல் நாங்கள் வந்து போகிற வழியில் வந்து சர்ப்ரைஸாக அவருடைய பர்த்டேக்கு கேக் கட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அவருடைய பர்த்டே வந்து வாழ்க்கையிலே அவர் மறக்க மாட்டார். ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்து இன்றைக்கி கேக் வெட்டக்கூடிய அன்னைக்கு வந்து டெல்லியில் வந்து யாத்திரையை வந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக உத்தரப்பிரதேஷ் யூபியில் வந்து மீரட்ன்ற இடத்துல வந்து அவர் கேக் கட் பண்ணுறாரு. எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ பிறந்தநாளை வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க தான் அஞ்சு நாள் தொடர்ந்து எங்களுடைய யாத்திரைக்கு கூட பயணிக்கக்கூடியவங்க. பார்த்திங்கன்னா kedarnath, பத்ரிநாத் ஆகிய எல் எல்லாத்துக்கும் என் கூட வரக்கூடியவங்க. இப்போ எனக்கு கேக் தராரு அவர். கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வண்டியில் ஏறினா வண்டி அப்படியே haridwar வந்துருச்சுங்க. இதை வந்து கங்கா நதி. அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சிவன் சிலை இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இதுக்கு இங்கே ஒரு டேம் இருக்குது. கங்கா நதி வந்து இந்த டேம் வழியாக தான் வந்து haridwar க்கு வரும். இந்த haridwar லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கங்கா ஆரத்தி வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் இல்லை நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து rishikesh போயிடலாம். rishikesh இல் தான் இன்றைக்கி நம்ம நைட் வந்து ஆல்ட்டு போடுறோம். நாங்கள் போகும்போதே வந்து ஒரு ரயில் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. எங்களை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து நாங்கள் லெவல் கிராசிங்கில் வந்து நின்றுட்டு இருந்தோம். நாங்கள் இப்போ வந்து rishikesh வந்துட்டோம், haridwar லாம் தாண்டி. இந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஆக்சுவலாக. வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த பர்டிகுலர் லொக்கேஷன்லேருந்து நாங்கள் தங்கியிருக்க இடத்துக்கு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் அலோவ் பண்ணல, லோக்கல் ஆட்டோவில் தான் போகணுமா. நாங்கள் தங்கியிருக்க அந்த ஹோட்டல் பேர் கபீர் ஆசிரமம் அப்படிங்காங்க. இங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் போகணும். அங்கே போய் ஒன் கிலோமீட்டர் போகணும். அங்கே போய் எங்கள் லக்கேஜை வச்சுட்டு நாங்கள் ரிவர் ராஃப்டிங் போக போகிறோம். ஆக்சுவலாக இங்கே தான் எங்களுக்கு அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கபீர் ஆசிரமம் அப்படிங்காங்க அந்த இடத்த. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், மிலிட்ரி மேலாம் நிறையா படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னு தெரியல. ஆக்சுவலாக இப்போ rishikesh இல் இருக்கோம். டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் இருக்குது. நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறுக்குள்ளே. ஆனால் இந்த ரணகலத்துலேயும் ஒரு கிளு கிளுப்புங்க எங்களுக்கு. இப்போ டீ குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா rishikesh சிட்டியில் வெயில் ரொம்ப இருக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஜூஸ் மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க. நாங்கள் வர்ற வழியிலே எங்களை எங்கள் வேனெல்லாம் நிப்பாட்டி கொடுத்தாங்க. டெல்லியிலேருந்து வர வழியிலே மூணு இடத்துல கொடுக்குறாங்க. பரவாயில்லங்க, பாராட்டலாங்க அந்த மனித நேயத்தை. ஆக்சுவலாக எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த rishikesh இல் வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்து ரோட்டில் போயிட்டுருக்கோம். தமிழ்நாடு ஹோட்டல்னு ஏதோ இருக்கான். நாங்கள் தங்கியிருக்க இடத்துலேருந்து ஒரு நாலு நாலு நிமிஷம் காமிக்குது. அங்கே போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரியல. ஆல்ரெடி லெசின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று குடித்தோம், அதை பார்க்கலாம்.
பேக்ரவுண்ட்ல கோவில் இருக்கு பாருங்க.
rishikesh இல் பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. அங்கே திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டு இருக்குது, அங்கே கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல தான் நம்ம மெட்ராஸ் மெஸ் ஆக்சுவலாக தோசை இருக்கு படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அடுத்தாப்புலேயே வருது.
நம்ம அந்த கடைக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கோபுரங்களோட சிலைகள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கேரளாவோட சிறப்பான யானையெல்லாம் இருக்குது. இப்போ வந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே மத்தியானம் மூணே முக்கால். மீல்ஸ் மட்டும் தான் இருக்குன்றாங்க. ஒரு சென்னை மீல்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. நாங்கள் ரிவர் ராஃப்டிங் போகக்கூடிய போட்டு வந்துருச்சு. இதில் தான் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஏழு பேர் இதில் போகணும். இதில் போய்க்கலாம். வண்டி குலுங்கி குலுங்கி போகுதுங்க நாங்கள் மேலே நிற்கிறனால. அந்த தெரியுதுல, அதுவும் இமயமலை தான். பொல்யூ பொல்யூஷனில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு டிராஃபிக்கை பார்த்தீங்களா? ஆனால் வெயில் செம காட்டமாக இருக்குங்க. எங்களால் அந்த வண்டி மேலே நிற்கவே முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. மக்களே, இப்போ வந்து நம்ம ரிவர் ராஃப்டிங்க்கு போகிறோம். ஆக்சுவலாக மகேந்திரா பிக்கப்பில் வந்து ஓப்பன் ரூஃப் ரைடு போகிறோம். ஆக்சுவலாக எங்கள் போட்டு அங்கே இருக்கோம். நாங்கள் போய் ரிவர் ராஃப்டிங் பண்ண போகிறோம். அப்படியே நாங்கள் அப்படியே ஓப்பன் ரூஃபில் வந்து rishikesh அழகை ரசிக்க போகிறோம். மாதிரியே வந்த டீம் வந்து குல்ஃபியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ரிவர் ராஃப்டிங் போகிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. நம்மளும் போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே பாருங்கள் கங்கா நதி. rishikesh இல் தான் கங்கா வந்து தரையடையுது இமயமலையிலேருந்து. ஆக்சுவலாக எங்கள் போட்டு வந்துருச்சு. நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். எங்களை வந்து உட்கார சொல்லிட்டாங்க. மேலே போட்டு போடுறாங்க. எங்களை ஏதோ கூட இடத்துக்குள்ள இருந்த மாதிரி இருக்குது. எங்கள் நண்பர்கள்லாம் உதவி பண்ணுறாங்க அந்த போட்டை இழுக்கிறதுக்கு. எங்களை கவர் பண்ணிட்டு போட்டு அவ்வளோதான், உட்காந்தாச்சு ப்ரோ. போட்டில் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. வாங்கிட்டோம். லைஃப் ஜாக்கெட் போட்டு விட்டுருக்காங்க. ரிவர் ராஃப்டிங் பண்ண கிளம்பிட்டோம் மக்களே. ஒரு பெடல் கொடுத்துருக்காங்க, ஹெல்மெட்டு, லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே நாங்கள் போகிறோம். கீழே போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். எங்கள் கூட ஒரு பதினஞ்சு பேர் வராங்க. பார்க்கலாம். இதில் தாங்க ரிவர் ராஃப்டிங் பண்ண போகிறோம். ஐம்பது அடி ஆளாக இருக்கான். வாங்க போகலாம். ரெண்டு போட்டு தமிழ் டீம் தான். இப்படி நம்ம பசங்கள்லாம் போயிட்டாங்க. நம்ம மெதுவாக வரோம். ஐம்பது அடினா நம்பவே முடியல அந்த கங்கா நதி rishikesh இல்.
बनाओ तेज, खींचो तेज, पैडल तेज चलाओ, फास्ट चलाओ, फास्ट। हल्ला नहीं, हल्ला नहीं, नहीं, ऐसे हूँ नहीं करना। चलाओ, चलो चलाओ चलाओ, फॉरवर्ड फॉरवर्ड चलाते रहो।
हेलो, क्या कर रहे हो आप? मजाक कर रहे हो क्या यहाँ पे? जब मन चाह रहा है आप स्टॉप हो जा रहे हो, फॉरवर्ड चलाते रहो जब बोला गया है। चलाओ भाई आगे वालों।
ஒரு மணி நேரம் ரிவர் ராஃப்டிங்கை முடிச்சுட்டு நாங்கள் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்ருக்காங்க. டீ குடிச்சிட்டு நாங்கள் தங்கியிருக்க இடத்துக்கு போனோம். அங்கே நைட் ஸ்டே பண்ணிட்டு இயர்லி மார்னிங் kedarnath போகிறதுக்கு அது அடிவாரமான கௌரிகுண்டுக்கு நாங்கள் போனோம். ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு யாத்திரையை தொடங்கணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராம் ஜுவாலா ஜுவாலா. இங்கே லட்சுமண் ஜுவாலா, ராம் ஜுவாலான்னு rishikesh இல் ரெண்டு பிரிட்ஜ் உண்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராம் ஜுவாலா. இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராம் ஜுவாலா. கங்கை ஆறு கீழே போயிட்டுருக்கு. நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ரெண்டு பக்கமும் லைட்டு போட்டிருக்காங்க. இந்த பாதையில் போகிறத பார்த்தீங்கன்னா ஆடுதுங்க. ஆக்சுவலாக வந்து இல்லை வெஹிக்கிள் எதுவுமே அலோடு இல்லை, நீங்கள் நடந்து போகிறதுக்கு மட்டும் தான் அலோடு. லட்சுமண் ஜுவாலா வந்து அந்த பக்கம் இருக்குது, ராம் ஜுவாலாவில் போயிட்டுருக்கோம். கங்கை ஆறு இருக்குது, அங்கே கங்கா ஆரத்தி நடந்துட்டு இருக்குது.